ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாலக்கீரை வந்து செய்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். பாலக்கீரை வந்து ரொம்ப ரொம்ப நல்லது, ஹெல்த் பெனிஃபிட்ஸும் கூட. அடிக்கடி வந்து இப்போ வெயில் காலம் ஆரம்பிச்சனால கீரை வந்து அதிகமாக சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம இதை எப்படி செய்யறதுன்னு பார்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு கடாயில் வந்து கொஞ்சம் சின்ன வெங்காயம், கடுகு, க அதுக்கப்புறம் வரமிளகா ரெண்டு போட்டு நல்லா வணக்கிட்டு, அதுக்கப்புறம் இந்த கீரையை நல்லா இதை வணக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் வந்து கொஞ்சம் சின்ன வெங்காயம், கடுகு, வரமிளகா சேர்த்து கேரட் பீன்ஸும் நம்ம போட்டு பொரியல் பண்ண போகிறோம். இந்த பொரியல் நல்லா கிளறி விட்டது. இப்போ இதில் வந்து நல்லா தண்ணி மாதிரி வருது, நம்ம தண்ணி ஆட் பண்ண வேண்டியதே இல்லை. அதுக்கப்புறம் இதை நல்லா வந்து வணக்கி விட்டுருங்க. நல்லா வணங்கினதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச பருப்பை வந்து இதில் ஆட் பண்ண போகிறோம். பருப்பில் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், கொஞ்சம் ஜீரகம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே சேர்த்து நல்லா வேக வச்சுட்டு இதில் நம்ம ஆட் பண்ணிக்க வேண்டியதுதான். இது நல்லா கொதி வர்றதுக்குள்ளே நம்ம வந்து கேரட் பீன்ஸ் பொரியலும் ரெடி ஆயிடுச்சான்னு பார்த்துடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டுருங்க. இப்போ நம்மளோட கேரட் பீன்ஸ் வந்து வணக்கி விட்டுருக்கோம், அதுவும் ஆயிட்டிருக்கு. இன்னொரு இதில் இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் மஞ்சத்தூளும் மிளகாய்த்தூளும், அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, அப்புறம் கொஞ்சம் சாம்பார் தூள். நம்ம சேனலில் வந்து சாம்பார் தூள் ரெசிபியும் இருக்குது. சாம்பார் தூள் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இதுக்கும் யூஸ் பண்ணலாம். நான்வெஜ்ஜு, வெஜிடேரியன் எல்லாத்துக்குமே நம்ம அந்த அந்த சாம்பார் தூள் தான் யூஸ் பண்ணுறோம். கண்டிப்பாக மறக்காமல் அதையும் செ செக் பண்ணுங்கள். இப்போ நம்ம சாம்பார் தூளும் ஆட் பண்ணிட்டோம். இதை நல்லா கலந்து விட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக விட்டுறோம் ஒரு மூடி போட்டு. வெயில் காலத்தில் நீங்கள் வந்து அதே மாதிரி நிறைய காய்கறியும் கீரையும் நிறைய சேர்த்துக்குங்க. அப்போ தான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ நம்மளோட வந்து கீரையும் ரெடி ஆயிடுச்சு. வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் கீரையும் சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் காய்கறி சேர்த்துக்குங்க. அவ்வளோதான். நம்மளோட தேங்காய் துருவல் சேர்த்தி கேரட் பீன்ஸ் பொரியலும் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. லைட்டாக கொஞ்சம் தேங்காய் எண்ணெயும் ஆட் பண்ணிக்கிறேன். Thank you friends.